நற்றுணையாவது நமச்சிவாயமே. ஸ்ரீ இடைக்காடர் சித்தநாதர் பெருமானின் ஜெயந்தி குரு பூஜை விழா 11/10/2025 சனிக்கிழமை அன்று, புரட்டாசி மாதம் அன்று கோலாகலமாக சிவன் அடியார்களின் அன்பினை ஏற்று காலை கோமாதா பூஜையில் தொடங்கி கணபதி ஹோமம், மற்ற யாகங்கள், பஞ்சபூத யாகம் இவை அனைத்தும் தமிழிலே, தூய தமிழிலே அர்ச்சனை செய்து யாக யோக தீப தூப ஆராத்தியுடன் யாகமானது காலை தினம் நிறைவேற்றப்பட்டு பிறகு கலச அபிஷேக ஆராதனை நமது குருவாகிய ஸ்ரீ இடைக்காடர் சித்தர் அவர்களுக்கும் அவர் வணங்கிய தெய்வமாகிய ஸ்ரீ வாராகி அம்மனுக்கும் அபிஷேக ஆராதனை, கலசங்களை இருந்த புனித தீர்த்தத்தை, புனித நீரை அபிஷேகம் செய்து மலேசியாவிலிருந்து வந்து இந்த கைங்கரியத்தை ஏற்றுக்கொண்ட மலேசிய சிவனடியார்கள், பக்தர்கள் அபிஷேக ஆராதனையை செய்தனர்.
ஐயா வாயா கூட்டின்னு வரலாம்.
ஸோ அவ்வளவு மகிழ்ச்சியோடு சித்தர் பெருமான் அலங்காரத்தில் இருக்கிறார். அபிஷேகம் முடிஞ்சு இன்னும் சற்று நேரத்தில் தீப ஆராதனை, தீப தூப ஆராதனை நடைபெற இருக்கின்றது. ஸோ எல்லோருமே ஆசீர்வாதம் பெறுங்கள். ஒரு முறையேனும் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ இடைக்காடர் சித்த நாதர் பெருமானினுடைய குரு பூஜையில் நேரில் வந்து கலந்து கொள்ளும் பாக்கியத்தை இந்த பதிவின் மூலம் நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். ஸோ அனைவருக்கும் நலமுடனும் வளமுடனும் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்துடனும் தெய்வீக ஆனந்தத்துடனும் வாழ்க்கையில் உச்சநிலை அடையும் மாபெரும் பாக்கியத்தை இன்றைய குரு பூஜையில் சிவனடியார்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேற்றுவார் நமது இடைக்காடர் சித்தர் பெருமான் நாதர் ஸ்ரீ.